பொள்ளாச்சி அருகே உள்ள தாமரை குளம் பகுதியில் kovai Pollachi தேசிய நெடுஞ்சாலையில் கார் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மோதி ஏற்பட்ட விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். மேலும் ஐந்து பேர் படுகாயமடைந்தனர். உடுமலை தீபாலப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பாலாஜி என்பவர் தனது உறவினர் ஒருவரை kovai விமான நிலையத்தில் இறக்கிவிட்டு மீண்டும் தீபாலப்பட்டிக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். தாமரை குளம் பகுதி தேசிய நெடுஞ்சாலையில் வந்தபோது சாலையின் இடதுபுறமாக எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது பாலாஜியின் கார் மோதியது. இந்த மோதலில் கார் நிலை தடுமாறி உருண்டு சென்றபோது மேலும் மூன்று இருசக்கர வாகனங்கள் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் பட்டணம் பகுதியைச் சேர்ந்த பழனிசாமி என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த ஐந்து பேரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மாசநாயக்கன் பாளையம் புதூர் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கார் ஓட்டுநர் உள்ளிட்ட நான்கு பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்து குறித்து கிணத்துக்கடவு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதிகாலையில் நடந்த இந்த விபத்து காரணமாக பொள்ளாச்சி kovai தேசிய நெடுஞ்சாலையில் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.